ஜெர்மனியின் பவேரியாவின் வொல்ஃப்ராட்ஷவுசனில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட மூன்று வீடுகள் அடுத்த வருடம் ஏப்ரல் முப்பதாம் திகதிக்குள் இடிக்கப்பட வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இல்லையெனில் கட்டிடக் கலைஞர் மற்றும் உரிமையாளர்களான ஒரு தந்தை மற்றும் மகள் ஆகியோர் ஏழு லட்சத்து இருபதாயிரம் யூரோக்களுக்கும் அதிகமான அபராதத்தை எதிர்கொள்ள நேரிடும். இது தொடர்பாக அவர்கள் மேன்முறையீடு செய்த போதிலும் பவேரிய நிர்வாக நீதிமன்றம் அவர்களின் மேன்முறையீட்டை நிராகரித்து கட்டிடங்கள் முறையான ஒப்புதல் இல்லாமல் கட்டப்பட்டவை என்பதை உறுதிப்படுத்தி தீர்ப்பை இறுதி செய்துள்ளது. குறித்த கட்டிடங்கள் முதன் முதலில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆய்வு செய்யப்பட்டன. இதன்போது கட்டிடங்கள் அங்கீகரிக்கப்பட்ட விதிமுறைகளிலிருந்து வித்தியாசமாக கட்டப்படுவதை அதிகாரிகள் கண்டறிந்தனர். இதனை அடுத்து அதிகாரிகள் கட்டிடங்களை கட்டுவதை உடனே நிறுத்துமாறு கோரியிருந்த போதிலும் கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டன. இந்த வீடுகள் பொது கட்டுமான சட்டங்களை மீறுவதால் அவற்றை தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இப்போது காலக்கெடுவுக்கு முன்னர் அவர்கள் வீடுகளை இடிக்கத் தொடங்கவில்லை என்றால் கடுமையான நிதி அபராதங்களை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.